ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தை மாதத்தின் பிரம்மாண்ட அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி செடியை வந்து என்ன பண்ணுங்க, பூரா பளிச்சுன்னு வந்து கீழே இருக்கிற செ இலையத்த காஞ்ச இலைங்க எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு போன வீடியோவில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, ரோஸ் செடி வந்து அடியில் வைக்காதீங்க, அதை வெயிலுக்காய் எடுத்து வைங்க அப்படின்னு சொன்னதுனால இப்போ அந்த ரோஸ் செடியெல்லாம் எடுத்து வெயிலுக்காய் வச்சுட்டுங்க. இப்போ கம்ப்ளீட்டாக மாடி தோட்டத்தில் கேரி பேக் பூரா மாற்றி வச்சாச்சுங்க. இப்போ கொடி ஐட்டம் மட்டும்தான் அதே இடத்துல இருக்குதுங்க. மற்ற கேரி பேக் கொத்தவரங்காய் எல்லாமே இப்போ இன்றைக்கி மாற்றி உங்களுக்கு மாடி தோட்டமே இன்றைக்கி பார்க்கும்போது வேறு மாதிரி தெரியுங்க. அந்த மாதிரி இன்றைக்கி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி காஞ்ச இலையெல்லாம் பளிச்சுன்னு கட் பண்ணி எடுத்துருங்க, அதுதான் செடிக்கு ஆரோக்கியங்க. வாங்க புடலங்காய் அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லா ரோஸ் செடியும் எடுத்துட்டுங்க, கீழே இருந்ததெல்லாம் எடுத்துட்டுங்க. எடு அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னே ரோஸ் செடி வச்சுருந்தேங்க. அந்த பந்தலுக்கு அடியில் கொஞ்சம் நிழலாக இருந்தால் கொஞ்சம் நல்லா பூ வைக்குன்றதுனால வச்சுருந்தேங்க. அப்புறம் அந்த சிஸ்டர் சொன்ன மாதிரி அதுவும் கரெக்டு தான், வெயிலுக்கு வச்சா தான் கொஞ்சம் நல்லா வரும்னு சொல்லிட்டு எடுத்து இப்போ வெயிலில் வச்சுட்டேங்க. என்ன ஒன்று, அழகு செடியோ அழகு இப்போ அவங்க சொல்கிற எல்லோ கலர் பூவையோ என்னால் வ வைக்கிறது தாங்க எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி எதுவுமே நான் வந்து வெத்து பேக்காக நான் வைக்கிறது இல்லைங்க. எனக்கு எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு காய்கறியோ இல்லை கீரைங்களோ இல்லை பழங்களோ அந்த மாதிரி கொடுக்குற பேகு மட்டும்தாங்க என் மாடி தோட்டத்தில் மேலே வச்சுருப்பேன். எதுவுமே ஒரு அழகு செடினா ரோஸ் செடி மட்டும்தாங்க இருக்கும், வேறு எதுவுமே இருக்காதுங்க. அழகு செடினா எனக்கு ரோஸ் செடி மட்டும்தாங்க பிடிக்குது. மற்ற செண்டுமல்லி பூ அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பிடிக்கிறது இல்லைங்க. அதனால் நான் ரோஸ் செடியே வச்சுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. பிடிக்கிறதுலன்றதை விட அந்த வாசம் எனக்கு பிடிக்கிறது இல்லைங்க. அதனால தான் அதை நான் வைக்கிறதே இல்லைங்க மாடி தோட்டத்தில். பரவாயில்லைங்க, பாலினேஷனுக்கு வந்து நல்லா பூச்சிங்க பக்கத்தில் மல்லிகைப்பூ தோட்டம் இருக்குதுங்க. அதனால் பூச்சிக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லைங்க. அதுக்கு தான் நான் நிறைய வீடியோவில் உங்கள்கிட்ட நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, பறக்கிற பூச்சி நிறைய வருது வருதுன்னு சொல்கிறேன், சொல்லிகிட்டே இருக்கிறேங்க. ஏன்னா பறக்கிற பூச்சி தாங்க இங்கே அதிகம். மயில், பறக்கிற பூச்சிங்க அந்த மாதிரி தாங்க அதிகமாக வரும். மயிலும் வருதுங்க. அது என்னமோ பரவாயில்லைங்க, நம்ம மாடி தோட்டம் மா மாடி தோட்டத்துக்கு இன்னும் மயில் வரலைங்க. இல்லை நான் பார்க்கலையா என்னான்றது தெரியலைங்க. பக்கத்து பில்டிங் வரைக்கும் வருங்க, ஆனால் நான் ஒன்றும் பார்க்கலைங்க.
எல்லாம் கொடிங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு கட் பண்ணதுனால உங்களுக்கு வந்து சிவுக்குன்னு தெரியுது பாருங்கள் கொடியே. ஏன்னா நம்ம காஞ்சி இலைங்க தாங்க ரப்பிட்டு இருந்தது. அதனால தான் இன்றைக்கி வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டுங்க. வாங்க கொத்தவரங்காயை பறிச்சுக்கலாம். ரெண்டு மூணு வீடியோவில் உங்களுக்கு கொத்தவரங்காயை நான் காட்டியிருக்க மாட்டேங்க. ஏன்னா வீடியோ எடுக்க ஆள் இல்லைங்க எனக்கு. அதனால் நான் வந்து வீடியோ எடுக்கலைங்க. இன்றைக்கி வீடியோ எடுக்க ஆள் இருக்கிறதுனால இன்றைக்கி நான் உங்களுக்கு கொத்தவரங்காயை வீடியோ காட்டுறேங்க. இப்போ கமெண்ட்டில் போன வீடியோவில் கமெண்ட்டில் எல்லாருமே நல்ல ஒரு என்கரேஜ்மெண்ட்டு, நல்ல ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்டு, அதுக்கப்புறம் பாராட்டியிருக்கீங்க. அது படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அப்புறம் கமெண்ட்டில் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, கிச்சன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் கிச்சன் வீடியோவும் அப்லோட் பண்ணுறேங்க. நீங்களே பாருங்கள், டெய்லியும் வந்து தோட்டத்தை வந்து வீடியோ போடுங்க, காட்டுங்க தோட்டத்தைன்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் தோட்டத்தை போட்டோம்னா அந்த வீடியோ போகிறதே இல்லைங்க. நானூறு வியூஸ் ஐநூறு வியூஸு தாண்டறது இல்லைங்க. கிச்சன் வீடியோவும் அதே மாதிரி தாங்க, நானூறு வியூஸ் ஐநூறு வியூஸ் தாண்டறதில்ல. அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து ரோஸ் செடியை ஒரு ஒரே இடமா வச்சு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அப்படியே ரோஸும் பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி தாங்க. ஒரு சாட்டில் கூட ஒரு ரோஸ் அழகாக இருக்கேன்னு சொல்லி போட்டோம்னாலும் அதுக்கு சாட்டு கூட போகிறதில்லைங்க. அந்த அளவுக்கு ரோஸை வந்து யாருமே விரும்புகிற விரும்புறது இல்லையா என்னான்றது தெரியலைங்க. மொத்தத்தில் எனக்கு இந்த வீடியோங்கெல்லாம் போட்டால் போகிறதே இல்லைங்க. ஒரு ஒன் கே தொடுறதே பெரிய விஷயமாயிடுதுங்க. அதனால தான் நான் வந்து பெரும்பாலும் நான் அறுவடை வீடியோ அதிகமாக போகிறதுக்கு காரணமே அதுதாங்க. ஏன்னா அறுவடை வீடியோ போட்டால் மட்டும்தான் என்னுடைய வியூவர்ஸ் வந்து அதிகமாக பார்க்குறீங்க. மற்ற வீடியோ எது போட்டாலுமே சரியாக பார்க்கறது இல்லைங்க. அது என்னான்னு எனக்கும் தெரியல. அதுவும் இல்லாத இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் தான் பார்க்குறீங்க தொடர்ந்து, அதுக்கு மேலே பார்க்கறதில்ல. அதனால் நானே இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கிறேன், ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நாம் வா பேசிட்டு கம்முன்னு அதுக்கப்புறம் மியூசிக் போட்டு விட்டுடலாமான்ட்டு பார்க்குறேங்க. ஏன்னா நம்ம சொல்கிற விஷயம் நாலு பேருக்கு போய் சேரட்டும்னு நினச்சி தான் நான் வீடியோவில் உங்களுக்கு ஒவ்வொரு டிப்ஸும் சொல்கிறேங்க. ஆனால் அதை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கறது இல்லைங்க. அப்புறம் நான் போகிறதே வேஸ்ட்டாக போயிடுதுங்க. யாரோ ஒன்று ரெண்டு பேருக்கு தாங்க ஃபுல்லாக பார்க்குறீங்க. அவங்களுக்கு வேண்டி சரி அவங்களாவது பார்க்குறாங்களே, அவங்களுக்காவது ஹெல்ப்ஃபுல்லாக ஆகட்டும் அப்படின்றதுனால தாங்க நான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வீடியோவை நான் ஃபுல்லாக பேசுகிறேங்க. அப்புறம் வீடியோவை நான் வந்து கொடுக்குறேங்க. சமையல் வீடியோவும் கொடுக்குறேங்க, ரோஸ் வீடியோவும் கொடுக்குறேன்.
நீங்கள் கேட்டதுக்கு இணங்க நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. அது போனாலும் சரி போகலனாலும் சரி, உங்களுக்கு வேண்டி நான் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு டைம் கிடைக்கும் போது உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. அதனால் வந்து நீங்கள் கேட்குறத நான் செய்வேங்க. என்ன நீங்கள் கமெண்ட்டில் கேட்குறீங்களோ, இப்போ விதை கூட கேட்குறீங்க, அவங்களுக்குமே நான் விதை தரேன் தான் கமெண்ட் கொடுத்துருக்குறேங்க. அந்த மாதிரி சொல்கிறத செய்கிறேங்க. நீங்கள் ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபருங்க என்ன ஆசைப்பட்றீங்களோ அதை செய்யறதுக்கு தான் இந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணுறேங்க. உங்களுடைய கேட்குற கேள்விக்கு என்னால் முடிஞ்ச பதிலை உங்களுக்கு சொல்கிறோம் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர்கள் எப்படி இருக்கணும்னா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி என் வீடியோ பார்க்கணும். அதுதான் என்னுடைய ஆசைங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வந்து க முக்கால் தட்டத்துக்கு நம்மளுக்கு வந்து கொத்தவரங்காய் வளர்ந்து வந்துருச்சுங்க. அது வரைக்கும் காய் கொடுத்து முடிச்சிருச்சுங்க. இப்போ மறுபடியும் கொத்தவரங்காய் விதை போட்டேங்க, ஆனால் அது முளைக்கலை. அதனால சரி மறுபடியும் இப்போ நடணுங்க. இப்போ சனி ஞாயிறு தாங்க அதை போடலான்ட்டு இருக்கேன். பார்க்கலாம், அந்த வெயில் காலத்துக்கு வளர்க்க முடியுமா என்னான்றது ஒரு டவுட்டில் இருக்குதுங்க. சரி, இந்த பேட்ச் முடிஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு அடுத்த பேட்ச் மறுபடியும் இப்போ விதை நட்டங்க, அது முளைச்சிருந்தா கரெக்டாக போயிருக்குங்க. அது முளைக்காததுனால இப்போ எனக்கு வந்து இப்போ லேட்டாக மறுபடியும் கொத்தவரங்காய் வரும் போலக்குதுங்க. எப்பயுமே இந்த கொத்தவரங்காயை பொறுத்த வரைக்கும் நான் பேட்ச் பை பேட்சாக போட்டு விட்ருவேங்க. இந்த முறை என்னவோ தெரியலைங்க, அந்த விதை முளைக்காத போயிடுச்சுங்க. இது இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா நான் விதை எடுத்து வச்சு போட்ட விதை தாங்க அது. அதுவே நம்மளுக்கு முளைக்காத ஏமாற்றிருச்சுங்க. சரி பார்க்கலாம், இன்னொரு ரெண்டு இன்னும் ரெண்டு விதை வச்சுருக்குறேங்க. அதை மறுபடியும் சனி ஞாயிறுக்கு தான் போட்டு பார்க்கலான்ட்டு இருக்கிறேங்க. அது போட்டு முளைச்சிச்சின்னா அப்புறம் பிடுங்கி பேக்கில் சனி ஞாயிறுக்கு ஒரு பத்து பேக் ரெடி பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க. அப்போ எல்லாத்துக்கும் நட்டு விட்டுறலான்ட்டு இருக்கிறேங்க. ஏன்னா கொத்தவரங்காய் போடலாங்க. ஏன்னா இந்த வெயில் காலத்துக்கு தண்ணி அதிகம் இழுக்காத செடி கொத்தவரங்காங்க. அதனால் வந்து கொத்தவரங்காயெல்லாம் அழகாக வளர்க்க முடியுங்க. அதனால இந்த சனி ஞாயிறு தாங்க ஒரு பத்து பேக் ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கேன் பேக்கை. வந்துச்சுன்னா பத்து பேக் இன்னும் எக்ஸ்ட்ரா போடுவோங்க. ஏன்னா இன்னும் ஒரு மாசி மாதம் வரைக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் வெயில் ஓரளவுக்கு பரவாயில்லையா தெரியுங்க. அப்புறம் பங்குனி, சித்திரை, வைகாசி இந்த மூணு மாதம் கொஞ்சம் வெயில் ஓவராக தாங்க இருக்கும். ஏன்னா இப்போயே வெயில் ஓவராக தாங்க காயுது. அதனால் சரி இப்போ எது அதிகமாக தண்ணி இழுக்காதோ அந்த செடி பார்த்து இப்போ நடுறேங்க. ஏன்னா இப்போ வந்து புடலங்காய் விதை, சொ சொரக்காய் இதெல்லாம் போட்டோம்னா தண்ணி அதிகமாக இழுக்கக்கூடிய கொடி ஆயிட்டுங்க அதெல்லாம். பீக்கங்காய் ஓகேங்க, கொத்தவரங்காய், அப்புறம் வெண்டைக்காய், இந்த மாதிரி அதிகம் தண்ணியில் அது வெ வெண்டைக்காய் கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன செடி ரகமாக பார்த்து நட்டுக்கணுங்க. பெரிய ரகத்தில் நட்டுட்டு அது தண்ணி பற்றாதுங்க அதுக்கெல்லாம். அதனால நம்ம சின்ன ரகமாக பார்த்து நட்டுக்கணும்னா கொஞ்சம் நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குங்க.
அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து மாடி தோட்டம் டெய்லியும் போடுங்க, பா பார்க்க நல்லாயிருக்கு, டிப்ஸு சொல்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அது படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நான் உங்களுக்கு காய்கறி நான் க பறிக்கிறதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மாடி தோட்டத்தை கவர் பண்ணி நான் அதுக்கே ரொம்ப வேகமாக வீடியோவை எடிட் பண்ணி போடுறதுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ப காட்டணும், நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற அளவுக்கு தாங்க நான் வீடியோ போடுறேன். அதனால் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அதில் நான் என்னென்ன டிப்ஸு சொல்கிறேனோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாவக்காய் வந்து இன்றைக்கி ஒன்று தாங்க இருக்குது, இன்னொன்று இருக்குது பாருங்கள். நானும் தேடி தேடி பார்க்குறேங்க, இன்னொன்று இருக்கா இன்னொன்று இருக்கான்னு. இருக்குதுங்க. இன்றைக்கி ரெண்டு பாவக்காய் இருக்குது, இன்னும் ஒன்று கூட இருக்குதுங்க. மூணு இருக்குங்க மொத்தம். மூணு இன்னொன்று ஒன்று நாலு இருக்குதுங்க. இது கொடிக்குள்ளே கொடிக்குள்ளே போய் போய் மறைஞ்சிக்குதுங்க பாருங்கள். எல்லாம் கொடியெல்லாம் தலையெல்லாம் பாருங்கள் எப்படி கட் பண்ணி விட்ருக்கேன் பாருங்கள். அஞ்சு ஆறு பாவக்காயே கிடச்சிருச்சுங்க இன்றைக்கி, பரவாயில்ல. வாங்க கத்திரிக்காய் பறிச்சிக்கலாம். இன்றைக்கி வந்து பிரிஞ்சால் ஓரளவுக்கு நிறையவே இருக்குதுங்க. பாருங்கள் செடியை பாருங்கள். நம்ம நல்லா அந்த லிக்யூட் தண்ணி ஊற்றுனோம்னா நல்லா வருதுங்க பூவு. லிக்யூட் தண்ணி ஊற்றுறத நிறுத்தணும்னு வச்சுக்கோங்க, பூவே எடுக்கிறது இல்லைங்க. லிக்யூட் தண்ணி ஊற்றுனோம்னா மூணே நாளில் பூ எடுத்துடுதுங்க. அப்புறம் காயாக மாறி அப்புறம் நம்மளுக்கு அறுவடைக்கு வந்துடுதுங்க. சரி அப்படியே எடுக்கட்டும்னு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க. ஆனால் க காயும் வரதில்லைங்க, பூவும் எடுக்கிறதில்ல. அப்படியே தேய்ச்சி ஆன மாதிரி ஆகிடுதுங்க கத்திரிக்காய் செடி. ஆனால் லிக்யூட் தண்ணி ஊற்றுனோம்னா நல்லா பூ எடுத்து காய் வச்சிருதுங்க. அதனால இப்போ இதுக்கு இந்த கத்திரி ரகத்துக்கு மட்டுமே நான் ப என்ன பண்ணுறதுன்னா வாரம் ஒரு டைம் அதுக்கு மட்டும் ஒரு தடவை ஊற்றிட்றேங்க தண்ணியை. அப்படி ஊற்றினா மட்டும்தான் என்னால் வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைமோ இல்லை ஒரு நா அஞ்சு நாளைக்கு ஒரு டைமோ காய் பறிச்சுட்டே இருக்க முடியுதுங்க. இல்லைன்னா கிடைக்கிறது இல்லைங்க காய். இல்லைன்னா என்ன பண்ணுதுங்கன்னா ரொம்ப செடியை பார்த்திங்கன்னா ட்ரையாக தெரியுதுங்க, பார்க்கறதுக்கே ரொம்ப வறட்சியாக தெரியுதுங்க. அதனால் கொஞ்சம் செழுசெழுப்பாக இருந்தால் தானேங்க நம்மளுக்கும் கொஞ்சம் பார்க்கவும் அதை நம்ம தோட்டத்தை ரசிக்க, எனக்கு வந்து தோட்டத்தை கொஞ்சம் ரசிக்க பிடிக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய தோட்டத்தை வந்து நான் எப்படி வச்சுருக்கேன்னா கொஞ்சம் க்ரீனிஷாக தாங்க வச்சுருப்பேன். கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரியோ இல்லை கொடி வாடுற மாதிரியோ இல்லை தழை வாடுற மாதிரி இருந்துச்சுன்னா க நான் டக்குன்னு அந்த செடியை யோசிக்கவே மாட்டேங்க, எடுத்துருவேங்க. எடுத்துட்டு வேறு செடியை நட்டு அதை வளர்த்தினாலும் நான் வந்து மா கொடி ஏற்றிடுவேனே தவிர ரொம்ப டல்லாக என் மாடியை நான் வச்சுக்க மாட்டேங்க. அப்புறம் ஒரு கமெண்ட்டு வந்துருந்ததுங்க, உங்கள் மாடி தோட்டம் பார்க்கவே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க, தோட்டம் சூப்பராக இருக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதை பார்க்கவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா நாம் எப்படி ரசிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் ரசிக்கிறாங்களே அப்படின்னு நினைக்கும் போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. வாங்க அறுவடையை பார்க்கலாம்.
இன்றைக்கி வந்து பாருங்கள், ஒன்றரை கிலோ வருங்க கொத்தவரங்காய், அவ்வளோ காய் இருக்குதுங்க. கத்திரிக்காயும் ஒரு கிலோவுக்கு மேலே தாங்க வரும். புடலங்காய் வந்து மூணு கிலோ தாராளமாக வருங்க. பாவக்காய் ஒரு கிலோ வருங்க. இந்த அறுவடை எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி வீடியோ பார்க்க சொல்லுங்கள். பாய்.